Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொட்டுக்கடலை குருமா தக்காளி போட்டு வைக்கலாம். இப்போ நம்ம வந்து மெயினாக இப்போ வந்து வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நான் மூணு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு போட்டிருக்கேன். எண்ணெய் ஒரு குழி கரண்டி. தக்காளி பெரிய சைஸ் தக்காளி மூணு தக்காளி, பொட்டுக்கடலை ஐம்பது கிராம், சாம்பார் பொடி, கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கருவேப்பிலை, மல்லி இலை. வெங்காயமும் தக்காளியும் சமமாகவே எடுத்துக்கோங்க. இது வந்து இட்லி தோசைக்கு பூரிக்கு நல்லாயிருக்கும். வேறு எந்த மசாலாவும் போடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது மாதிரி எதுவும் போடலை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. இதுக்கு பொட்டுக்கடலை குழம்புனே சொல்லுவாங்க, பொட்டுக்கடலை குருமா. ஏன்னா தேங்காய் இல்லாத ஊரில் வந்து பொட்டுக்கடலை வச்சு தான் சமைப்பாங்க. அதனால் இது வந்து ஒரு கூட்டம் நிறையா, ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் இருக்கிற இடத்துல இது அதிகமாக செய்யும்போது ஈஸியாக இருக்கும். ஆறு வெங்காயம் ஆறு தக்காளிலாம் போட்டு செய்யும்போது நிறைய வரும், ஒரு பத்து பேர் சாப்பிட்லாம். இது ஒரு நாலு பேருக்காக நான் செய்கிறேன். இப்போ தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் நல்லா வதங்கும். உப்பு போட்டுக்கலாம், வதங்கட்டும். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனால். நான் பொட்டுக்கடலையை பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுறேன் மிக்சி ஜாரில். இப்போ நம்ம மசாலா தூளை போட்டுக்கலாம். சாம்பார் பொடி, கரம் மசாலா, வேறு எதுவும் போட வேணாம். காரம் அதிகமாக வேணால் வத்தல் பொடி தனியாக, மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதுவே காரம் இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு நாலு போட்டிருக்கேன், ஆனால் அது சின்ன சைஸ் மிளகாய் தான். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த பொட்டுக்கடலை பொடி போடும்போது அது திக்காயிடும். பொட்டுக்கடலை பொடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். நம்மளோட பொட்டுக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் சிம்மில் வச்சுருக்கேன். நான் ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதாவது இரநூத்தம்பது தண்ணி டம்ளரால் இரநூத்தம்பது கிராம் மில்லி லிட்டர் அளக்கிற டம்ளரில் அஞ்சு ஊற்றிருக்கேன். அவ்வளோ தூரம் நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மல்லி இலை போட்டுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளானது இது. சப்பாத்திக்கு, இட்லி தோசை பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், பூரிக்கு தான் நல்லாயிருக்கும் இது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு உரப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ரொம்ப சிம்பிளான குருமா இது. பொட்டுக்கடலையை அரைச்சி வச்சு நம்ம ஹோட்டலில் கூட இந்த மாதிரி செய்வாங்க. கிராமத்தில் வந்து ஒன்றும் இல்லாத போது இந்த மாதிரி தான் செய்வாங்க. இந்த தக்காளி நல்லா மலிவாக விற்கும் ஊரில். நீங்களும் இந்த மாதிரி டிஃபனுக்கு செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பொட்டுக்கடலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இட்லிக்கு சாப்பிட வாங்க எல்லோரும். நம்மளோட பொட்டுக்கடலை குழம்பு பொட்டுக்கடலை குருமா ரெடி ஆகிடுச்சு. தக்காளி வெங்காயம் சேர்த்த பொட்டுக்கடலை குருமா. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க சாப்பிட்டுக்கலாம். இட்லி ரெடியாக வச்சுருக்கேன்.